நிலையான சொந்தம் நீதானே என்றும் நீர் போதும் என் இயேசுவே. அயராது என்றும் அணைக்கின்ற செல்வம் நீர் போதும் என் இயேசுவே. கொடியாக நீயும் கிளையாக நானும் பிரியாத வரம் வேண்டுமே. கடலான நீயும் நதியான நானும் இணை சேர அருள் வேண்டுமே. உன்னை காண என் விழிகள் ஒளி தேடுதே, உனையன்றி என் வாழ்வு குமிழ் போன்றதே. உடையாத உறவாய் கலையாத கனவாய் நீ போதும் என் இயேசுவே. மறையாத உன் அன்பு மடியாது என்னாலும் நீ போதும் என் இயேசுவே. சுமைகளால் நான் சோர்ந்திருந்தேன், சுகமாய் வந்து நீ சேர்ந்தாய். சுமைகளால் நான் சோர்ந்திருந்தேன், சுகமாய் வந்து நீ சேர்ந்தாய். என் வாழ்வில் நீ என்றும் நிலையான சொந்தமே. ஹாய் குட்டீஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாப்பியாக இருக்கீங்களா குட்டீஸ்? நிலையான சொந்தமாக நம்மளை எப்போதும் வழி நடத்துகிற, நம்மளை எப்போதும் பாதுகாத்து பலப்படுத்துகிற தேவனாக நம்ம கூட ஒவ்வொரு சூழ்நிலைகள்லையும் நம்மளை வழி நடத்திட்டு இருக்கிற ஏசப்பா கூட இருக்கும்போது நம்மளோட லைஃப்பில் எதுக்குமே சோர்வுங்கிற ஒரு விஷயமே வரக்கூடாது குட்டீஸ். ஏன்னா அவர் தான் நம்மளுடைய லைஃப்க்குரிய ஆதாரம், அவர் தான் நம்ம லைஃப்க்கு எல்லாமே அப்படிங்கிற உண்மையை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம நடந்து போகிற பாதைகளில் எவ்வளவு தடுமாற்றங்கள் இருந்தாலும் கூட, எவ்வளவு பயமான சூழ்நிலைகள் இருந்தாலும் கூட, அதனை உண்டு பண்ணின தேவனுக்கு தெரியும் அதனை எப்படி சேஃபாக முடிச்சு வைக்கணும்னு. ஸோ அவர் அதை உண்டு பண்ணினாருங்கிறத நம்ம விசுவசிப்போம். அந்த பாதைகளில் இருக்கிற சோர்வுகளையும் போராட்டங்களையும் அதில் இருக்கிற முட்களையும் கற்களையும் பார்த்து நம்ம பயந்துடக்கூடாது. ஏன்னா அதனை உண்டு பண்ண தேவன் நம்மளை அப்படியே கையில் தூக்கிக்கிட்டு பாதுகாப்பாக அவர் கடந்து வர வைப்பார். ஸோ அப்படிப்பட்ட ஏசப்பா நம்ம கூட இருக்கிறாரு. அவர் தான் நம்ம லைஃப்க்குரிய மிகப்பெரிய ஆதாரங்கிறத நம்ம எப்பயுமே பிலீவ் பண்ணணும் குட்டீஸ். இன்றைக்குமே பார்த்திங்கன்னா ஒரு சூப்பராக ஒரு சாங் நம்ம படிச்சிருக்கிறோம். நம்ம லைஃப்பில் எவ்வளோ சுமைகள் இருந்தாலும் கூட அந்த சூழ்நிலைகளை ஒரு சுகமான ஆசீர்வாதமான சூழ்நிலைகளாக மாற்றி கொடுக்க முடியும் அப்படின்னா அது நம்ம ஏசப்பாவால் தான் முடியும். அதான் சொல்கிறாங்க ஏசப்பா அன்னைக்கும் கூட, உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன்னு நமக்கு சங்கீதம் முப்பத்தி ரெண்டு எட்டின் படியாக நமக்கு சொல்கிறாங்க. உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். அவர் சொல்லுகிற ஆலோசனைகளை நம்ம செவிகளுக்கு எடுத்து நம்ம இதயத்துக்குள்ளே கொண்டு போய் அதன்படி நம்ம நடக்க தயாராகிட்டோம் அப்படின்னா அதன் பாதையில் என்ன போராட்டம் இருந்தால் நமக்கு என்ன கவலை? அவர் சொல்லுகிற ஆலோசனைகள் நமக்கு நன்மைக்கான வழியில தான் இருக்கும். நமக்கு எந்த ஒரு சூழ்நிலைகளையும் சோர்வுகளையும் அதிலிருந்து நமக்கு தயக்கத்தையும் உண்டு பண்ணாதுங்கிறது நமக்கு நல்லா தெரியும்ல. நம்மளை விட நமக்கு நல்லதை யோசிக்கிறதுக்கு, நம்மளை பாதுகாப்பான வழியில் நடத்துறதுக்கு நம்ம கூட ஏசப்பா இருக்காங்கங்கிறது நம்மளுடைய ஆணித்தரமான உண்மை. ஸோ அவர் உண்டு பண்ணின பாதை, அவர் கொடுக்கிற ஆலோசனையின்படி நடந்தோம் அப்படின்னா நம்ம லைஃப்பில் நம்ம நினைப்பதற்கும் மேலான அற்புதங்களையும் ஆசீர்வாதங்களையும் நம்ம காண்பதற்கு அவர் ஹெல்ப் பண்ணுவார். ஸோ அதுக்காக ஏசப்பாட்ட கொடுத்து ப்ரேயர் பண்ணுவோமா? அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்திற்காக நன்றி அப்பா. தகப்பன நேரத்துலையும் கூட நான் உனக்கு மேல் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன்னு சொல்லியிருக்கீங்க டாடி. இந்த நேரத்துலையும் கூட எங்கள் இருதயத்தில் இருக்கிற ஒவ்வொரு கேள்விகளுக்கும், ஒவ்வொரு போராட்டங்களுக்கும், ஒவ்வொரு தேவைப்படுகிற ஆறுதலுக்கும் உங்களால் மட்டும்தான் டாடி பதில் கொடுக்க முடியும். நீங்கள் எங்களோடு இருக்கிறீங்க, நீங்கள் எங்களை பலப்படுத்துகிறீங்க. ஆமீன்.